சொம்ப வச்சு அண்டாவை தூக்கிட்டு போறான். எப்படி சொம்ப வச்சுட்டு? அதுதான் ஸ்டாலின் மாடல் அரசு. இந்த ஸ்டாலின் மாடல் அரசுனா 4 வருஷமா என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா ஸ்டாலின் மாடல் அரசுனா ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்க வாக்களித்தவர்கள் வீட்டிலே 1000 ரூபாய் என்ற சொம்பை வைத்து விட்டு அண்டாவை தூக்கின்னு போயிட்டாரு. வீட்டுல இருக்க அண்டாலாம் காணோம். இதுதான் ஸ்டாலின் மாடல் அரசு. நாங்க சொல்ற வழக்கம் சொல்றோம். இன்னைக்கு கண்டன போராட்டம் நடத்துறோம். இன்னைக்கு ஒண்ணு இல்ல, நம்மளுடைய பகுதி கோலடியில இப்ப எல்லாம் பேசும்போது சொன்னாங்க, கோலடியில 1000 கோடியில ஒரு கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை கொண்டு வர பொதுமக்கள் இருக்காங்க. அங்க பக்கத்துல ஒரு கோலடி ஏரி இருக்கு. உங்களுக்கு கொஞ்சமாவது அதிகாரிகளுக்கு அறிவு இருக்கா? 50 அடியில கோலடி ஏரி இருக்கு. இந்த திருவேற்காடு நகராட்சி இருக்க மக்கள் அத்தனை பேரும் அங்கதான் தண்ணி சப்ளை ஆகுது, அங்கதான் ஆகுது. அதுக்கு பக்கத்துல சுத்திகரிப்பு ஆலையை கொண்டு வந்தா அந்த ஏரி மாசுபடுமா படாதா? அதுக்கு பக்கத்துல ஒரு கிறிஸ்துவ ஆலயம் இருக்கு. எப்படி உட்கார்ந்து ஜெபம் பண்ணுவாங்க மக்கள்? கொஞ்சமாவது அறிவு வேணாமா? அதுக்கு பக்கத்துல ஸ்கூல் இருக்கு. எப்படி போய் படிப்பாங்க? ஸ்கூல்ல போய் பக்கம் பசங்க எப்படி போய் படிப்பாங்க? அங்க கொண்டு வரான். எதுக்கு கொண்டு வரானா? இந்த திருவேற்காடு மக்களுக்காக கிடையாது. 1000 கோடி அப்படியே அமைக்கின்னு போடணும். யாரு? நாசர், இங்க இருக்கின்ற சேர்மன், இங்க இருக்கின்ற கவுன்சிலர். நான் என்ன சொல்றேன், ஓட்டு போட்ட மக்கள் இங்க ஒரு பிரச்சனை வருது, இங்க இருக்கின்ற அமைச்சர், இங்க இருக்கின்ற சேர்மன், இங்க இருக்கின்ற கவுன்சிலர் வந்து மக்களை சந்திக்கணுமா சந்திக்க கூடாதா? ஒரு ஆள் கூட வரலையாங்க. நாங்க போனா, நானும் முன்னாள் அமைச்சரும் போனோம், போலீஸை வச்சு எங்களை மிரட்டுறான், இங்க எல்லாம் நிக்க கூடாது. என்ன கேக்குறாங்க, ஒரு அம்மா, ஒரு டிசி கேக்குறாங்க, நீ யாரு இங்க வந்துக்கிற? அம்மா நான் மாவட்ட செயலாளர்மா. மாவட்ட செயலாளர், this is not a political problem அப்படின்றாங்க. ஏங்க, மக்கள் பிரச்சனையை கேட்பது ஜனநாயக நாடு. 1947 இந்திய நாடு சுதந்திரம் பெற்று விட்டது. ஒரு போலீஸ் அதிகாரி வந்து கேட்கிறாங்க, இங்க.